ஹாய் வீவர்ஸ், அண்ணா சீரியலின் சூப்பரான அப்டேட் ஃப்ரெண்ட்ஸ். அண்ணா சீரியலில் பார்த்தீங்கன்னா இன்னும் வரக்கூடிய எபிசோடு எப்படிலாம் இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் அண்ணா சீரியல் ரசிகர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து வீரா எடுக்க போகிற முடிவுனால வந்து குடும்பத்தில் ரொம்பவே பிரச்சனை வரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இசக்கி ஒரு மிகப்பெரிய முடிவெடுக்க போகிறாங்க. ஏன்னா வந்து சவுந்தரபாண்டி என்ன சொல்கிறாருன்னா, கரெக்டாக வந்து இவங்களாம் கிளம்பிட்டு இருக்கும்போது வந்துடுறாரு. அதாவது வந்து இசக்கியை கூப்பிட வந்து குடும்பத்தில் இருக்க எல்லா பேரும் கிளம்பிட்டு இருக்கும்போது கரெக்டாக வந்துடுறாரு. ஆனால் சண்முகம் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இல்லை. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து இசக்கியை பார்த்தீங்கன்னா வந்து நான் போகவே மாட்டேன், எங்கள் அண்ணன் சொல்லாமல் நான் போகவே மாட்டேன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வைகுண்டம் என்ன சொல்கிறாங்கன்னா, உங்கள் அண்ணன் சொல்லிட்டு இருந்தேன்னா வந்து இங்கே நடக்கிறது கிடையாது, நீ கடைசி வரையும் வாழ வெட்டியாக தான் வாழணும், நீ ஃபஸ்ட்டு இந்த வீட்டை விட்டு கிளம்புறதுக்கு வழியை பாரு, எப்போ பார்த்தாலும் இங்கேயே வந்து உட்காந்துக்கிறேன்னு சொல்லி ரொம்ப பேசுகிறாரு. ஆனால் எதையுமே வந்து காது கொடுத்து வாங்காத நம்ம இசைக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, இல்லை என்னதான் இருந்தாலும் நான் எங்கள் அண்ணன் வந்ததுக்கப்புறம் தான் போவேன், எங்கள் அண்ணன் வராமல் நான் எப்பயுமே போக மாட்டேன், எங்கேயுமே போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வைகுண்டம் வந்துட்டு அதெல்லாம் உங்கள் அண்ணன்ட்ட நான் சொல்லிக்கிறேன், உங்கள் அண்ணன்ட்ட என்னென்ன சொல்லணுமோ அதெல்லாம் நான் சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பரணி ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அதான் அப்பா மாமா சொல்கிறாருல்ல அதே மாதிரி நீ செய்ய அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மாதிரி நீயும் அப்படி சொல்கிறியா அப்படின்னு சொல்லி சொல்லும் போது, இல்லை அப்படி சொல்ல வரல, அதான் மாமா சொல்கிறது சரின்னு தான் சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லும்போது, அப்புறம் என்னை கிளம்ப சொல்கிறீங்கன்னா எங்கள் அண்ணன் இல்லாமல் நான் எங்கேயுமே கிளம்ப மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து ரொம்பவே வீராப்பாக இருக்காங்க. ஆனால் மறுபக்கம் பார்த்தீங்கன்னா சரி நான் போய் வந்து முத்துப்பாண்டியை கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டியை கூப்பிட போகும்போது அங்கே போய் பார்த்தீங்கன்னா வந்து சவுந்தரபாண்டி கரெக்டாக வந்துடுறாரு. சவுந்தரபாண்டியை மீறி வந்து அங்கே கூட்டிகிட்டு வர போகிறாங்க. அப்போ சவுந்தரபாண்டி என்ன சொல்கிறாங்க, கண்டிப்பாக அவன் வரமாட்டான், அவன் எங்கள் அண்ணன் சொல்லாமல் வந்து கண்டிப்பாக வரமாட்டான், அதான் அவங்க அண்ணன் ஊரில் இல்லை அப்புறம் எப்படி வருவான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அவளே வரமாட்டா, எதுக்குடா போய் கூப்பிட்டுட்டு இருக்கீங்க, அவளை அங்கேயே விடுங்கடா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா வந்து எதுவுமே பண்ண முடியாமல் வந்து முத்துப்பாண்டி கண்டிப்பாக வந்து எங்கள் அப்பா நீ வர முடியாதுன்னு சொல்லியிருக்காரு, இசக்கி நீ பேசாமல் வந்துரு இசக்கி, இப்போ தான் கடைசியாக கூப்பிட்றேன், நீ வர்றேன்னா வந்துருன்னு சொல்கிறாங்க. உடனே வந்து நம்ம வைகுண்டம் வந்துட்டு பேசாமல் போயிருடி இசக்கி, கண்டிப்பாக வந்து போயிடு, உங்கள் அண்ணன் நம்பிட்டு இருந்தேன்னா ஒன்றும் ஆகாது, ஏன்னா இப்போ ரத்னா அவள் வாழ்க்கையை பார்க்க போயிட்டா, இப்போ வீரா அவள் வாழ்க்கையை பார்க்க போயிட்டா, நீ மட்டும்தான், நீ வீராப்பா இருக்காத, நீ உங்கள் அண்ணன் பேச்சை கேட்டுட்டு இருக்காத அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டு ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க ரத்னா. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ரத்னா ஒரு பக்கம் சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா இசைக்கு ஒரு பக்கம் ஐயோ என்ன அப்பா இப்படி சொல்கிறாரேன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் இன்னும் வரக்கூடிய நாளில் பார்த்தீங்கன்னா இசைக்கும் கிளம்பி போயிடுவாங்க. இசைக்கு கிளம்பி போனதுக்கப்புறம் வந்து கரெக்டாக அவங்க அண்ணன் வர போகிறாரு. அவங்க அண்ணன்ட்ட பார்த்தீங்கன்னா வந்து அண்ணா இது மாதிரிலாம் சொல்கிறாங்கன்னா நான் போயிட்டேன்னு சொல்கிறேன். சரி அவங்கவுங்க வீட்டில் இருக்கிறதா நான் உங்களுக்கு நல்லது, அங்கே போய் இருந்து வந்து அதான் வீரா இருக்கால, இப்போ முன்னாடியெல்லாம் வந்து யாரும் இல்லாதனால நான் பயந்தேன், இப்போ தான் வீரா இருக்கால, அதனால வந்து சூடாமணியை வந்து நல்லா பார்த்துப்பான், கண்டிப்பாக என் அம்மையை வந்து நல்லா பார்த்துப்பான் அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்றாங்க. இன்னும் வரக்கூடிய எபிசோடு எப்படிலாம் வரும்னு சொல்லி அடுத்த வீடியோவை பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.